அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல பத்திரகிரியார் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில நம்ம பார்க்கலாம். அரசனாக இருந்து பட்டினத்தாரின் சித்தருமை தெரிந்த கணமே அவருடைய சீடராகி தனது சகல செல்வ போகங்களையும் துறந்து துறவியானவர் பத்திரகிரியார். பட்டினத்தடிகளின் சீடர், பட்டினத்தடிகளுக்கு முன்பாகவே முக்தி பெற்றவர், அரசனாக இருந்தவர். பட்டினத்தாரோட அருமையை தெரிந்து கொண்டு அவரிடம் சீடராக வந்து இணைகிறாரு. 18 சித்தர்களில் ஒருவராக போற்றப்படுகின்றார். இவருடைய பாடல்கள் மெய்ஞான புலம்பல் அப்படின்னு சொல்லி பேர் பெறுது. இது ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற பாடல்கள். இவரை பற்றிய வரலாறாக வழங்கி வரும் கதை கீழ்கண்டவாறு. உஜ்ஜயினி அரசர் பட்டினத்தார் தலையாத்திரை செய்து கொண்டிருந்த காலத்தில் உஜ்ஜயினி மாகாளபுரத்திற்கு சென்று மாகாளேஸ்வரரை வணங்கிவிட்டு ஊருக்கு வெளியே காட்டுப்பிள்ளையார் கோவில் ஒன்றில் நிஷ்டையில் அமர்ந்திருந்தார். இவரோட குரு பத்திரகிரியாரோட குரு பட்டினத்தடிகள் நமக்கு தெரியும். அவர் உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை வணங்கிட்டு ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோவில்ல வந்து நிஷ்டையில தியானத்தில் அமர்ந்துட்டார். உஜ்ஜயினி அரண்மனையில் கொள்ளையிட்டு வந்த கள்வர்கள் ஒரு முத்து மாலையை அந்த காட்டு பிள்ளையாருக்கு காணிக்கையாக தூக்கி எறிய அது நிஷ்டையில் இருந்த பட்டினத்தாரின் கழுத்தில் விழுந்தது. கள்வர்களை விரட்டி கொண்டு வந்த வீரர்கள் முத்து மாலையுடன் இருந்த பட்டினத்தாரை அரசன் பத்திரகிரியின் முன் சென்று நிறுத்த அவர் தீர விசாரிக்காமல் அவரை கழுவிலேற்ற ஆணையிட்டார். இந்த அரசனோட நகையை வந்து திருடர்கள் வந்து திருடிட்டு போற வழியில வந்து இந்த காட்டு பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு முத்து மாலையை வந்து காணிக்கையா செலுத்திட்டுறதுக்காக தூக்கி வீசுறாங்க. அது வந்து அங்க தியானத்துல அமர்ந்திருந்த பட்டினத்தார்கள் கழுத்துல போய் விழுது. அவருக்கு தெரியல அவர் தியானத்துல இருக்கிறார். காவலர்கள் வந்து பாக்குறப்போ கழுத்துல முத்து மாலையோட பட்டினத்தடிகள் அமர்ந்திருக்கிறத பார்த்தோன்னா இவர் தான் திருடர் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பத்திரகிரியார், அப்ப அரசனாக இருந்தவர் பத்திரகிரியார், பின்னர் தான் பட்டினத்தடிகளோட சீடரா மாறுறார். அவர் முன்னால கொண்டு போய் நிறுத்த பத்திரகிரியார் ஆராயாமல் என்ன பண்ணிடுறாருன்னா இவரை கழுவுல ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிடுறார். பட்டினத்தார் ஒரு பாடல் பாட அந்த கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. அந்த கணமே ஞானம் பெற்றார் மன்னர் பத்திரகிரி. அந்த கழுமரம் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சோதான் பத்திரகிரியாருக்கு புரியுது, வந்திருப்பவர் சாதாரண மனுஷர் கிடையாது. அந்த கணமே தன் அரச போகங்களை துறந்து பட்டினத்தாரின் சீடனாக அவருடைய கிளம்பிவிட்டார் பத்திரகிரியார். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் திருவிடை மருதூரை அடைந்து அங்கே கோவில் வாசலில் துறவிகளாக அமர்ந்திருக்க தொடங்கினர். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வந்து திருவிடை மருதூர் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த இறைவன் சிவபெருமான் கோயில்ல வந்து துறவிகளாக கோவில் வாசல்ல வந்து அமர்ந்துட்டாங்க. பத்திரகிரியார் ஊருக்குள் சென்று பிச்சை பெற்று வந்து குருவுக்கு தந்து அதில் மிஞ்சியதை தானும் உண்டு வாழ்ந்து வந்தார். இரண்டு பேருக்கும் உணவும் வேணும்னா பிச்சை எடுத்து உண்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், அரசனாக இருந்தவர் பட்டினத்தடிகள் மிகப்பெரிய செல்வந்தர், அரசரும் போற்றக்கூடிய அளவுக்கு செல்வக்குடியில் பிறந்தவர். பத்திரகிரியார் அரசராகவே இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் திருவிடைமருதூர் கோயில் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் பத்திரகிரியார் சாப்பிட்டு கொண்டிருந்த போது ஒரு பெட்டை நாய் அருகே வந்து நிற்க அதற்கு சிறிது உணவளித்தார். அன்று முதல் அது அவருடனே இருக்க ஆரம்பித்தது.
துறவி இல்லையா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்தோன்னா அவருக்கு மனசு கேட்கல. அதுவும் ஒரு வாயிலா ஜீவன்னா அது கொஞ்சம் சாப்பாடு போட்டோன்னே நாய் நன்றியுள்ள விலங்கு இல்லையா, அவர் கூடவே அது தங்க ஆரம்பிச்சிருச்சு. திருவிடைமருதூர் கோவிலின் கிழக்கு கோபுர வாசலில் பட்டினத்தாரும் மேற்கு கோபுர வாசலில் பத்திரகிரியாரும் அமர்ந்திருப்பது வழக்கம். ஒரு முறை ஒரு பிச்சைக்காரன் பட்டினத்தாரிடம் பிச்சை கேட்க அதற்கு அவர், நான் சகலமும் துறந்த துறவி, மேற்கு கோபுர வாசலில் ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறான், அவனிடம் போய் கேளுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். ஒரு பிச்சைக்காரன்ட்ட ஒரு பிச்சைக்காரனே வந்து பிச்சை கேட்கிறான் பட்டினத்தடிகள்கிட்ட. அப்ப இவர் சொல்றாரு, எப்ப நானே ஒரு துறவி, நானே பிச்சை எடுத்து உண்ணுறேன், என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன கொடுக்க முடியும் உனக்கு? இந்த கோவிலோட மேற்கு வாசல் ஒரு குடும்பஸ்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் நீ கேளு, அவன் கொடுப்பான் அப்படின்னு யாரை சொல்றேன்னா பத்திரகிரியார சொல்ற. அந்த வார்த்தைகளை கேள்வியுற்ற பத்திரகிரியார் அதிர்ச்சி அடைந்தார். பத்திரகிரியாருக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அவரும் துறவு கோலத்துலதான் இருக்காரு, அரச பதவி விட்டுட்டு வந்து துறவு கோலத்துல இருக்கிறாரு. ஆனா பட்டினத்தடிகள் அவரோட குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பத்திரகிரியாருக்கு அதை மனசு ஏத்துக்கவே இல்லை. அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். தன்னுடைய திருவோடும் உடனிருக்கும் நாயும் தன்னை குடும்பி ஆக்கி விட்டனவே என்கிற அயர்வில் திருவோட்டினை தூக்கி எறிய அது உடைந்ததோடு அது நாயின் மீது பட்டு அதுவும் இறந்து போனது. அப்பதான் யோசிக்கிறார், ஏன் பட்டினத்தடிகள் தன்னை குடும்பஸ்தன் அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு சொத்தாக அவர் கையில் இருந்த திருவோடும் உறவாக அவர் கூட இருந்த அந்த நாயும் இருக்கு. ஓ, இதை வச்சுதான் அவர் வந்து குடும்பஸ்தன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இதுவும் எனக்கு வேண்டாம், துறவினா எல்லாத்தையும் துறக்கணும் இல்லையா, அதனால தனக்கு சொந்தமான அந்த திருவோட்டை தூக்கி எறிகிறார். அது அப்படியே இரண்டாக பிளந்து போகுது. அது வந்து நாய் மேல பட்டு அந்த நாயும் இறந்து போகுது. அந்த நாய் காசிராஜனின் மகளாக பிறந்தது. அவள் வளர்ந்த பின் முற்பிறவில் ஞாபகம் கொண்டு திருவிடைமருதூருக்கு வந்து பத்திரகிரியாரிடம், துறவியாகிய தங்கள் எச்சில் சோறு உண்டு வளர்ந்த நாய் தான் நான், எனக்கு முக்தி கிடைக்க வேண்டுமே, பிறவி எப்படி வாய்க்கலாம் என்று முறையிட்டாள். அவர் மருதூர் இறைவனிடம் முறையிட அங்கே கிளம்பிய ஜோதியில் இருவரும் முக்தி பெற்றனர். அந்த நாய் வந்து இறந்து போச்சு இல்லையா, அந்த நாய் வந்து காசிராஜனோட மகளா பிறக்குது. அவ வளர்ந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து முற்பிறவி ஞாபகம் வருது. அவள் முற்பிறவில நாயாக பிறந்ததும் பத்திரகிரியாரோட திருவோடு பட்டு இறந்ததும் அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. நேரா திருவிடைமருதூருக்கு வந்து பத்திரகிரியாரிடம் சொல்ற, துறவியாகி உங்களோட எச்சு சாப்பாடு நீங்க சாப்பிட்டு மிச்சம் போட்டதானே நான் சாப்பிட்டு வளர்ந்தேன், அப்ப எனக்கு நியாயமா முக்தி தானே கிடைச்சிருக்கணும், ஏன் எனக்கு இந்த ஒரு பிறவி, அரசனோட மகளாக இருந்தாலும் பிறவி பிணி இல்லையா, ஏன் எனக்கு இந்த பிறவி அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே அவர் மருதூர் இறைவனிடம், திருவிடை மருதூர் இறைவன் ஈசனிடம் முறையிட அங்கே ஒரு ஜோதி தோன்றுது. அந்த ஜோதியில பத்திரகிரியாரும் காசிராஜனின் மகளும் முக்தி பெறாங்க. துறவியாக பத்திரகிரியார் பாடிய பாடல்கள் மெய்ஞான புலம்பல் என்று அழைக்கப்படுகிறது. மிக எளிய வார்த்தைகளையும் ஆழமான அர்த்தங்களையும் கொண்டிருக்கும் பாடல்களை, எப்படி பட்டினத்தாடிகள் பாடல் ரொம்ப எளிமையானதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி பத்திரகிரியார் பாடல்களும் ரொம்ப எளிதானது. பத்திரகிரியார் இப்படி முதன்மையில தனது முக்தி பெற்றோன்னே பட்டினத்தாருக்கு வந்து ரொம்ப வருத்தமா போயிருச்சு. சீடனுக்கு கிடைத்த பேரு தனக்கு கிடைக்கலன்னு அவர் ரொம்ப வருந்தி நிறைய கோயில்களுக்கு போய் அதுக்கப்புறம் தான் அவர் முக்தி பெறார்.
பத்திரகிரியாரோட பாடல்கள் சில பாடல்கள் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்களேன். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். இவரது பாடல்கள் எல்லாமே எக்காலம் எக்காலம்னு வரும். வேடிக்கையும் சொகுசும் மெய்ப்பகட்டும் பொய்ப்பகட்டும் வாடிக்கையெல்லாம் மறந்திருப்பது எக்காலம். நான் அவனாய் காண்பதெல்லாம் ஞான விழியால் அறிந்து தானவனாய் நின்று சரணடைவது எக்காலம். நான் என்ற பாசமதில் நான் இருந்து மாளாமல் நீ நின்ற கோலமதில் நிரவி நிற்பதெக்காலம். உதயச்சுடர் மூன்றும் உள்வீட்டிலே கொளுத்தி இதய திருடனம் இனி காண்பது இதய திரு நடனம் இனி காண்பது எக்காலம். பற்றற்ற நீரில் படர்தாமரை இலை போல் சுற்றத்தை நீங்கி மனம் தூர நிற்பது எக்காலம். பத்திரகிரியாரின் மற்றுமோர் கதை வட இந்தியாவின் பல பகுதிகளில் பிரபலமாக உள்ளது. அந்த கதையில் ராஜாவின் ராணி பிங்களை மறைந்த தருணத்தில் குருகோரக்கநாதர் ராணியை உயிர் மீட்டு தந்து இவ்வுலகின் மாயையை ராஜாவிற்கு உணர்த்துகின்றார். இதையடுத்து ராஜா பத்ரகிரி குருகோரக்கநாதரின் சரண் புகுந்து துறவரம் மேற்கொள்கிறார். இந்த கோரக்கநாதர் சித்தர்ல ஒருத்தர் கோரக்கர் நம்ம படிச்சிருக்கோம். அவருக்கு கீழே வந்து அவர் வந்து சீடனாகி போனாரு. அவரு சரணடைஞ்சதுக்கு காரணம் வந்து அவரது மனைவியை வந்து அந்த கோரக்கர் வந்து உயிர் மீட்டு தந்தது அப்படின்னு சொல்லி நேர் எதிரான ஒரு கதை வந்து வட இந்தியால வந்து வழக்கத்துல இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பத்திரகிரியாரின் பாடல்கள் யதார்த்த வாழ்க்கைக்கு ரொம்ப ஏற்புடையது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இத்துடன் பத்திரகிரியார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.